இனிய காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். சென்னையில் வசிக்கும் பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்திடும் வகையில் இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள் திட்டத்தின் கீழ் பயன்பெற இரண்டாம் கட்டமாக விண்ணப்பம் செய்திட அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ரயில்வே தேர்வு வாரியத்தால் நடத்தப்படும் லோகோ பைலட் காலி பணியிடங்களுக்கான தேர்வுக்கு தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு எழுதுவோருக்கு ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டன. இந்த நிலையில் தேர்வர்கள் செலவு செய்த தொகையை இழப்பீட்டுத் தொகையாக ரயில்வே வாரியம் வழங்க வேண்டும் என சு வெங்கடேசன் எம்பி தெரிவித்துள்ளார். போலீஸ் ஸ்டேஷன்கள் செயல்படுகின்றனவா அல்லது திமுகவினர் பூட்டு போட்டு பூட்டிவிட்டார்களா என்பதும் தெரியவில்லை என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் மோகனூரை சேர்ந்தவர் செல்வமணி, வயது நாற்பத்தி ஏழு. இவர் சபரிமலைக்கு மாலை அணிந்திருந்த நிலையில் தனது நண்பர்களுடன் நேற்று சபரிமலை சென்றார். இதையடுத்து அங்கு சாமி தரிசனம் செய்துவிட்டு பழனி முருகனை தரிசனம் செய்வதற்காக வந்துள்ளார். இதைத் தொடர்ந்து மாலை படிவழிப்பாதை வழியாக மலைக்கோயிலுக்கு சென்ற செல்வமணி வரிசையில் காத்திருந்த நிலையில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ள சம்பவம் தொடரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் டாஸ்மாக் நிர்வாகத்தில் ரூபாய் ஆயிரம் கோடிக்கு முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை ஆய்வில் தகவல் வெளியாகியுள்ள நிலையில் தற்போது திமுக அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கும் செந்தில் பாலாஜி பாஜகவிடம் சரணடைந்து விட்டார் என்று முன்னாள் அதிமுக அமைச்சர் புகழேந்தி கூறியுள்ளார். திருநெல்வேலியில் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி கொலை செய்யப்பட்டது கண்டிக்கத்தக்கது என்றும் தமிழக அரசு சட்டம் ஒழுங்கில் உரிய நடவடிக்கையை எடுப்பதில்லை என்றும் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். அனைத்து பள்ளிகளிலும் படிக்கும் மாணவர்களின் நலன் கருதி பாலியல் துன்புறுத்தல் குறித்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டுமென பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. சென்னை தாம்பரத்தில் சொத்திற்காக குமார் வயது எழுபத்தி ஒன்று என்ற முதியவரை கடந்த இரு தினங்களுக்கு முன்பு ரவி உள்ளிட்ட சிலர் காரில் கடத்தி சென்றுள்ளனர். இதையடுத்து அவரை கொலை செய்து செஞ்சி மேல வழக்கலூரில் உடலை புதைத்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் ரவி, விஜய், செந்தில் ஆகியோரை கைது செய்து தாம்பரம் போலீசார் விசாரணை மேற்கொள்கின்றனர். நாடாளுமன்றத்தில் மத்திய அரசின் இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் கட்ட அமர்வு கடந்த பத்தாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் திமுக எம்பிக்கள் இன்று பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளனர். சேலம் மாவட்டத்தை சேர்ந்த பிரபல ரவுடி ஈரோட்டில் மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் கொலை செய்துவிட்டு தப்பி சென்ற போது போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் கொலை செய்த நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் மேல் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தினந்தோறும் படுகொலைகள், கொள்ளைகள் நடக்கின்றன என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். டாஸ்மாக் மதுக்கடைகள் முன் முதல்வர் ஸ்டாலின் படத்தை ஒட்டி பாஜக தொண்டர்கள் நடத்திய போராட்டம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. சென்னை போத்தனூர் இடையே சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு பயணிகள் வசதிக்காக இரண்டு சிறப்பு விரைவு ரயில்களை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ படித்து வரும் மாணவி அதே பகுதியில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி தேர்வு மையத்தில் உயிரியல் பொதுத் தேர்வு எழுத சென்றுள்ளார். அப்போது தேர்வு அறையில் மேற்பார்வையாளராக இருந்த முதுகலை ஆசிரியர் ரமேஷ் என்பவர் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக போக்சோவில் கைது செய்யப்பட்டுள்ளார். அடுத்த ஆண்டு கரும்புக்கான ஆதார விலை டன் ஒன்றுக்கு ரூபாய் நான்காயிரம் வழங்கப்படும் என்று அமைச்சர் தகவல் அளித்துள்ளார்.
மதுரை விமான நிலையம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஈச்சனேரி பகுதியில் நேற்று மதியம் பாதி எரிந்த நிலையில் அடையாளம் தெரியாத இளைஞரின் சடலம் கிடந்துள்ளது. சடலத்தை கைப்பற்றி பெருங்குடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கேரள எல்லைப் பகுதியிலிருந்து சந்தேகத்திற்கிடமான வாகனம் ஒன்று கன்னியாகுமரி மாவட்டம் அருகே வந்து கொண்டிருந்தது. இந்த வாகனத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் அடைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வாகனத்தில் இருந்த நாய்களை வாகன ஓட்டுநர் தமிழக எல்லையான திருவனந்தபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் விட முயற்சித்தார். அப்போது இதனை கண்ட அங்குள்ள பொதுமக்கள் அந்த வாகனத்தை விரட்டி பிடித்தனர். பின்னர் அதே வாகனத்தில் மீண்டும் நாய்களை ஏற்றினர். இதனைத் தொடர்ந்து தமிழக எல்லைக்குள் நாய்களை விட்ட கேரள வாலிபருக்கு ரூபாய் இரண்டு லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டது. நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் சென்னை கிண்டியில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க ஏழு மாநில முதல் மந்திரிகளுக்கு மு க ஸ்டாலின் கடிதம் எழுதினார். மேலும் அமைச்சர்கள், எம்பிக்கள் அடங்கிய குழுவினர் அந்தந்த மாநிலங்களுக்கு நேரில் சென்று முதல் மந்திரிகள் மாநில கட்சிகளின் நிர்வாகிகளை சந்தித்து கடிதத்தை வழங்கி அழைப்பு விடுத்தனர். உலக அளவில் தங்கம் பயன்படுத்துவதில் இந்தியா இரண்டாம் இடத்தை வகிக்கிறது. வருடத்திற்கு அறுநூறு டன் தங்கம் இந்தியாவில் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் முன்னூற்று நாற்பத்தி மூன்று மாவட்டங்களில் மட்டும் ஹால்மார்க்கை கட்டாயமாக்கியது ஏன், முறைகேடு நடக்காதா என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் பகுதியைச் சேர்ந்த மாணவி புதுச்சேரியில் உள்ள தனியார் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு நர்சிங் படித்து வருகிறார். சம்பவத்தன்று காலை மாணவி கல்லூரிக்கு செல்வதற்காக தனது ஊர் பஸ் நிறுத்தத்துக்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அரசு பள்ளி அருகே வந்தபோது அந்த வழியாக மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பேர் திடீரென மாணவியை வழிமறித்து பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக கைது செய்யப்பட்டுள்ளனர். கோவையில் பெண் ஆசிரியர் ஒருவர் எரிந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மதுக்கரை அருகே நாச்சிப்பாளையம் பகுதியில் பெண்ணின் உடல் ஒன்று எரிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. இச்சம்பவம் குறித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. போலீசார் தீவிர விசாரணையில் மேற்கொண்டுள்ளனர். ஜாகிர் ஹுசேன் கொலை வழக்கில் துப்பாக்கி சூடு நடத்தி போலீசார் குற்றவாளியை பிடித்தனர். வேலூர் மாவட்டம் அடுக்கம்பாறையில் வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்பட்டு வருகின்ற நிலையில் அரசு மருத்துவமனையில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரால் மக்கள் அவதிப்படுகின்றனர். டிஐஜி வருண்குமார் மீது சாட்டை துரைமுருகன் தொடர்ந்த வழக்கில் இரண்டு மொபைல் போன்களை பறிமுதல் செய்த காவல்துறையினர் நீதிமன்றம் புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாகர்கோவில் ரயில் நிலையம் அருகே உள்ள டாஸ்மாக் மதுபான கடையில் பாஜகவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகைப்படத்தை மாட்டி தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையை அடுத்த மறைமலை நகரில் அமையும் ஃபோர்டு தொழிற்சாலையில் கார் உற்பத்தியை தொடங்கப் போவதில்லை என்றும் வெறும் என்ஜின் உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. tamilnadu சுற்றுலாத்துறை சார்பில் tamilnadu பயண சந்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சி வரும் மார்ச் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு தர வேண்டிய ரூபாய் இரண்டு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரம் கோடி நிலுவையில் உள்ளதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார்.
நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம், பணவீக்கம், மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் தலைவிரித்தாடி வரும் நிலையில் அவுரங்கசீப் கல்லறையை இடித்து அகற்ற வேண்டிய தேவை என்ன இருக்கிறது என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரியில் மஞ்சள் நிற குடும்ப அட்டை வைத்துள்ள தகுதியான மகளிருக்கும் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். திடீரென டெல்லிக்கு பறந்த செந்தில் பாலாஜி ஒரே இரவில் சென்னை திரும்பினார். காரணம் என்ன என்ற கேள்வி எழும்பியுள்ளது. பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள திமுக கொடி கம்பங்களை அகற்றி பதினைந்து நாட்களுக்குள் தலைமைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டுமென அக்கட்சியின் பொதுச் செயலாளர் உத்தரவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். கோவையில் இறைச்சி கழிவுகளுக்கு எதிராக வித்யா மந்திர் பள்ளி மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். சென்னை படூர் பகுதியில் தனியார் கல்லூரி இயங்கி வருகின்ற நிலையில் கல்லூரியில் சஞ்சுராஜ் என்பவர் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் அதே கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கற்பிக்கும் பெண் பேராசிரியருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து அந்த பேராசிரியை கல்லூரி நிர்வாகத்திடம் புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பாலியல் தொல்லை கொடுத்த பேராசிரியரை சரமாரியாக மாணவர்கள் தாக்கியுள்ளனர். கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கானோர் விசைத்தறி தொழிலை நம்பியுள்ளனர். விசைத்தறியாளர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக சுமார் ஒன்றரை லட்சம் விசைத்தறிகள் இயங்காத நிலையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த தொழிலை நம்பியுள்ள தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளொன்றுக்கு சுமார் நாற்பது கோடிக்கு மேல் வர்த்தக இழப்பு ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் அமைக்க நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவிட்டுள்ளார். இளைஞர்களின் நலனில் அக்கறை இல்லாத ரயில்வே துறை என்று செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார். மிக அதிக வயதான ஓய்வூதியதாரர்களுக்கு உடல்நிலையை கருத்தில் வைத்து கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. ஒசூரில் மதுபோதையில் மருத்துவமனையில் தகராறு செய்த மருத்துவர்களை தாக்கியதாக மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். கோவை டாஸ்மாக் கடையில் முதல்வர் ஸ்டாலின் படத்தை மாட்டிய பாஜகவினர் கைது செய்யப்பட்டனர். நெல்லையில் தேர்வெழுத வழி அனுப்பிய தந்தை திரும்ப வரும்போது இல்லை, மின்சாரம் தாக்கி உயிரிழந்ததாக தகவல் வெளியானது. தேர்வெழுதிவிட்டு வந்த மகள் கண்ணீர் வடித்தது அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி காந்திநகர் முதல் தெருவில் தமிழக வெற்றிக்கழக கட்சி நிர்வாகி ஒருவர் சுவற்றில் விஜயின் படத்தை வரைந்து விளம்பரம் செய்துள்ளார். இந்நிலையில் பெண் ஒருவர் தனது முகம் முழுவதையும் துணியால் மூடி மறைத்தபடி சுவற்றில் வரையப்பட்டிருந்த விஜயின் படத்தின் மீது கருப்பு மை பூசி சேதப்படுத்தியுள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளது. டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் அமலாக்கத்துறை விசாரணை நடத்த தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் நிறுவனம் மனு தாக்கல் செய்துள்ளது. இந்நிலையில் டாஸ்மாக் நிறுவனம் தொடர்ந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விரைவில் விசாரணைக்கு வர வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. கேப்டன் பொறுப்பையும் பேட்டிங்கையும் தனித்தனியாக பார்ப்பதுதான் நல்லது என்று சுப்மன் கில் தெரிவித்துள்ளார். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவனை அம்பத்தி ராயுடு தேர்வு செய்துள்ளார்.
இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் கனடாவுக்கு எதிராக நமீபியா த்ரில் வெற்றி பெற்றது. ஐபிஎல் தொடரின் பதினெட்டாவது சீசன் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதியுடன் தொடங்குகிறது. இந்த சீசனில் மொத்தம் பத்து அணிகள் விளையாட உள்ளன. கிரிக்கெட் திருவிழாவுக்கு முன் பிரம்மாண்டமான தொடக்க விழா நடக்க உள்ளது. இதில் பாலிவுட் நடிகர் நடிகைகள் என பலர் கலந்து கொள்வார்கள் என்ற தகவல் வெளியானது. தங்கம் விலை உச்சம் பெற்றது. அதன்படி சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் அறுபத்து ஆறாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து இருநூற்று தொண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அதேபோல தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.